வெற்றி துளசி சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவலில் சுவாரஸ்யமான சண்டே ஸ்பெஷல் எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. துளசியோட ஏற்பாடு பேரில் தான் அஞ்சலி தான் நம்ம மதியா வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண, நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம துளசி வந்து கேள்வி மேலே கேள்வியாக கேட்குறாங்க மதிக்கிட்ட, என்ன மதி நீ இப்போ மாசமாக இருக்க, அது உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? என்னது நான் இப்போ மாசமாக இருக்கானா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது மகேஷை பார்த்து செமையாக வந்து முறைக்கிறாங்க. நம்ம மதி எதுவுமே தெரியாத மாதிரி மதி செமையாக வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து கையெடுத்து கும்பிட்றாங்க நம்ம மகேஷ். உடனே துளசியை திரும்பி பார்க்கும்போது அங்கே யார் இருக்கா, எதுவாக இருந்தாலும் நான் டேரெக்டாக உன்கிட்ட கேள்வி கேட்டால் மேலே மேலே வந்து பார்த்துக்கிட்டே இருக்கியே அப்படின்னு சொல்லும்போது உடனே அஞ்சலி நம்ம சிரிக்கிறாங்க, துளசியும் சிரிக்கிறாங்க. போ போ அப்படின்னு சொல்லி கஞ்சாடையிலே வந்து நடிக்க சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா சிவராமன் எங்கே இருக்காரு, ஏது இருக்காரு, இதுக்கு பின்னாடி இருக்கிற ரகசியத்தெல்லாம் கண்டுபிடிக்கணும்னா நிச்சயம் நீ இந்த வேஷத்தில் இருந்தால் தான் உண்டுன்னு ஒரு சின்னதாக ஃப்ளாஷ்பேக் சீன் இருக்கு போல இருக்குது. அதனால தான் இவங்க ரெண்டு பேரும் சிரிச்சுட்டு அங்கேருந்து கடந்து போகிறாங்க. துளசியை சமாளிக்கவே முடியல. இன்னும் ரெண்டு மூணு நாள் வேற நம்ம வீட்டில் தான் இருக்க போகிறேங்கிறாங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது கேஷுவலாக வந்து மதி வந்து போயிட்டுருக்காங்க. இப்போ நான் உன்கிட்ட அன்னைக்கு கேட்க முடியாத கேள்வியெல்லாம் மதியாக இருந்து நான் கேட்க போகிறேன், அதுக்கப்புறமேட்டுக்கு நீ என்ன ஆக போகிறேன்னு மட்டும் பொறுத்திருந்து பாருன்னு நம்ம மதி அல்டிமேட்டாக வந்து யோசிக்கிறாங்க. மதி நூறு சதவீதம் அஞ்சலிங்கிறத இந்த ஒரு சீன்லேயே வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சுன்னே சொல்லலாம். கேஷுவலாக ரூம் கதவை திறந்தோன்னே என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசில் கதை கதையாக வந்து சொல்லிக்கிட்டு இருக்க, ஒரு கேரக்டராக நடிக்க வந்தனா என்ன ஏதுன்னு முழுசாலாம் சொல்ல மாட்டியா? நான் அங்கே திக்கி தடுமாறிக்கிட்டு இருக்கேன். நான் உன்னை பார்த்து முறைச்சா துளசி அக்கா திரும்பி திரும்பி பார்த்து யாராவது இருக்காங்களான்னு நினைக்கிறாங்க. பார்த்தா நீ அந்த இடத்துல இருக்க மாட்டேங்கிற, ஓடி ஓடி போயிடுற. என்ன அஞ்சலி நான் எது கேட்டாலும் மாடியே பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி எனக்கு வேற ஏதோ வந்து பட்டம் கட்டிடுவாங்க போல இருக்கே. நான் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு எனக்கு சரியா சாப்பாடும் வந்து போட மாட்டேங்கிற, அதுக்கேற்ற மாதிரி நீ உன்னோட கதையும் எதுவும் சொல்லாமல் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கியே, முதல்ல நீ யாரு கேட்டால் அஞ்சலியோட புருஷன் சொன்னான்னு வச்சுக்கேன் நான் உன்னை உண்டுலன்னு ஆகிடுவேன். எப்பயா நீ முத முதல்ல அஞ்சலியை பார்த்த, எல்லாத்தையும் சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே ஆரம்பத்துலேருந்து நடந்த விஷயத்தெல்லாம் அப்படியே சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல கவிதானா யாரியா, ரகுனா யாரியா, முதல்ல அவங்களுக்கு எனக்கு என்ன சம்மந்தம், அவங்க உன்னோட அண்ணி அண்ணன். ஓ அப்படியா, சரி சிவராமனுக்கு என்ன ஆச்சு முதல்ல அதை சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம மதி கதைக்களத்துக்குள்ளே வந்துட்டாங்கன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். உடனே இவ்வளோ நேரம் வந்து வள வளன்னு பேசிக்கிட்டு இருந்த நம்ம மகேஷ் சிவராமனை பேசிட்டானே அவங்க பாட்டம் பாட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னையா நீ பாட்டை பாடுற, என்ன ஆச்சு? அவரை மட்டும் பற்றி பேச மாட்டியா என்ன? எப்படி சொல்லி இவளுக்கு புரிய வைக்கிறது? நீ ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்காத, கண்டிப்பாக அவரை பற்றி எனக்கு தெரிஞ்சே ஆகணும். ஏற்கனவே அவர் போயிட்டாரா இல்லையான்னு கூட என்கிட்ட சொன்ன, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு கூட எனக்கு தெரிலனா அப்புறம் சிரமமாக இருக்காதா? அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் ஃபீல் பண்ணணும்ல, எப்படியா போனாருன்னு சொன்னோன்னே அந்த விஷயத்தையும் வந்து அரைக்குறையா எல்லாருக்கும் என்ன தெரியுமோ அதை தான் சொல்கிறாங்க. சரியா, சிவராமனுக்கு இது மாதிரி ஆயிருக்குன்னு நீ ஏன் சொல்கிற? இதுக்கு பின்னாடி இருக்கிற ஆளை நீ கண்டுபிடிச்சிருக்குமா இல்லையா? நீ அஞ்சலி மேலே வச்சிருக்கிற அன்பு பாசத்தெல்லாம் பார்த்தா நீ அவங்கள எல்லாரையும் உண்டு இல்லைன்னு ஆக்கியிருக்கணுமே, நீ ஏன் அது மாதிரிலாம் எதுவும் செய்யலை அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு என்னோட வேலையை பார்க்க முடியல, நீ பேசாமல் நடிக்கிறதுக்கு வந்தியா? உனக்கு என்னென்ன தேவையோ அதை கேளு, நான் உனக்கு செஞ்சு தரேன். அதை விட்டுட்டு இஷ்டத்துக்கு நீ கேள்வியெல்லாம் கேட்காத, எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கல. என்னது உனக்கு பிடிக்கலையா? என்ன கூட்டிகிட்டு வந்துட்டு என்னையா நினச்சிக்கிட்டு இருங்க உன் மனசில்? இப்பயே நான் கீழே இறங்கி நான் மதின்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருப்பேன், யாரை பற்றியும் கவலைப்படாமல். ஏண்டி இப்படியெல்லாம் கத்துற? என்னது பொண்டாட்டி போல வாடி போடின்னு கூப்பிடுற? இல்லை மதி, சாரி, தப்பாக நினச்சிக்காத, அப்படியெல்லாம் பேசினாதான் நம்புவாங்க. ஆமாம், இந்த ரூமுக்குள்ளே எல்லாரும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க நம்புறதுக்கு. என்னையா உன்கிட்ட ஒரே பேஜாராக போச்சு, இப்போ சொல்ல புரியா இல்லையா? எனக்கு எல்லாமே தெரிஞ்சாகணும். இவங்க ஏன் திடீர்னு இப்படியெல்லாம் கேட்குறா? சரி போ, நீ எதுவும் சொல்ல வேணாம், ஏதோ ஒரு விஷயத்த மட்டும் மறைக்கிறேன்னு தெரியுது, ஆனால் என்ன ஏதுன்னு எனக்கு சுத்தமாக வந்து புரியல. கடைசியில் அந்த உண்மையினாலேயே நம்ம மாட்டிக்க போகிறோம். எனக்கு பிரச்சனை இல்லை, நான் மாட்டுக்கும் பைசா வாங்கிட்டு போயிட்டே இருப்பேன். ஆனால் உனக்கு தான் இதெல்லாம் பிரச்சனையாக வரப்போகுதுங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே போகிறப்ப சின்னதாக வந்து மதி தூங்குறப்ப ஃப்ளாஷ்பேக் சீனை வந்து காட்டுறாங்க. நம்ம அஞ்சலி பற்றின இருக்கிற விஷயம்லாம் கண்டுபிடிக்கணும்னு வச்சுக்கிங்கம்மா, நீ இப்போ அஞ்சலியாக இருந்து கேள்வி கேட்டால் கண்டிப்பாக அவர் நம்ம குடும்பத்தை பழிவாகணும் தான் மகேஷ் வந்து யோசிப்பாங்க. அதனால நீ என்ன பண்ணுறன்னா அஞ்சலிங்கிற விஷயத்த வந்து நம்ம காண அடிச்சிருவோம், மதியா திருப்பி வா, அதுக்கப்புறமேட்டுக்கு மகேஷை உண்டு இல்லைனாக்கு நீ அஞ்சலியாக இருக்கவே கூடாது. அஞ்சலி என்னெல்லாம் செய்வாளோ அதை டோட்டலாக மறந்துட்டு சாப்பாடுலேருந்து எல்லாத்துலேயும் அப்படியே வந்து ஆப்போசிட்டாக வந்து மாறிடணும். அக்கா முடியும்னு நினைக்கிறியா? மகேஷ் கிட்டேருந்து நம்ம குடும்பத்தை காப்பாற்றணும்னா இதுக்கு பின்னாடி அவர் உன் மேலே அளவு கடந்த அன்பு பாசம் வச்சுருக்காரு, அதுவே பிரச்சனையாக இருக்கும் தான் நான் நினைக்கிறேன். பாசம் மட்டும் வச்சுருந்தா சரி போய் தொலையுதுன்னு சொல்லிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஆனால் அவர் இதுக்கு பின்னாடி இருக்கிற காரணத்தெல்லாம் யோசிக்கவே முடியல. சிவராமன் இங்கே வந்திருக்காரு, ஆனால் சிவராமனுக்கும் மகேஷுக்கும் என்ன சம்பந்தம்? அந்த விஷயத்தை நீ கண்டுபிடிக்கணும்னா அஞ்சலியாக இருந்தனா கண்டிப்பாக உன்னை பேசவே விட மாட்டார். உன்னை பாட்டப்பட வச்சுக்கிட்டே தான் இருப்பார். நீ எந்த கேள்வி கேட்டாலும் நம்ம குடும்பத்தை காட்டி பயமுறுத்துவாங்க. இதுவே நீ வேற ஒரு ஆள், என்ன பேர் வைக்கலாம் உனக்கு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம துளசி. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இனிமேட்டு நீ மதி சரியா புத்திசாலித்தனமாக இருந்து செயல்பட்டு அவன்கிட்ட இருந்து எல்லா விஷயத்தையும் வந்து கறக்கணும்.
அவனுக்கும் சிவராமனுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைன்னா மகேஷை கொஞ்சம் திருத்திடலாம். இல்லாட்டி நீ அவனும் கொஞ்ச நாள் தள்ளி இருந்தீங்கன்னா அவன் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை சிவராமனுக்கும் மகேஷுக்கும் சம்மந்தம் இருக்குன்னு நம்ம கண்டுபிடிச்சா அவனுக்கு தக்க பதிலடி கொடுத்தே ஆகணும். அதுக்கு நீ இப்போ மதியாக தான் ஆகணும். சரிக்கா, உன்னோட புத்திசாலித்தனம் யாருக்கும் வராது. அஞ்சலி நீயும் புத்திசாலி தான். என் புருஷனை நீ தான் அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்த. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ இப்போ அதை விட கெட்டிக்காரத்தனமாக வந்து மாறணும். சரிக்கா நான் மாறுறேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு மகேஷ் மாட்டுக்கும் கீழே படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. டே மகேஷ், உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா. எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிக்க தான் நான் இப்போ மதியாக வந்திருக்கேன். இப்போ பாரு எப்படியெல்லாம் உன்னை பாடாப்படுத்துறேன்னு. அஞ்சலி எப்படி இந்த ரூமில் நிம்மதியாக வந்து தூங்க முடியாது. அஞ்சலியை கண்காணிக்கிறதுக்கு எல்லா பக்கமும் கேமரா வந்து வச்சுருப்ப. என்ன பண்ணுறா ஏது பண்ணுறா, யார்கிட்டயாவது பேசினா கூட நீ சந்தேகப்படுவ, இந்த வீட்டை விட்டு போகக்கூடாதுன்னு. அது எல்லாத்துக்கும் முடிவு கட்டதாண்டா நான் இப்படியெல்லாம் வந்திருக்கேன்னு சூப்பராக நம்ம மதி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். நம்ம இப்போதைக்கு அடுத்தது என்ன பண்ணலாம், மகேஷ் கிட்டேருந்து எப்படி எல்லாத்தையும் வந்து கண்டுபிடிக்கிறதுன்னு துளசி ஒரு பக்கம் தீவிரமாக நின்று யோசிச்சுட்டே இருக்காங்க. எப்படி இருந்தாலும் இப்போ நம்ம மகேஷ் வீட்டில் இருக்கோம். இங்கே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு எல்லாமே வந்து அவருக்கு அத்துப்படி. அப்படி இருக்கும்போது நம்மளும் மதியம் தனியாக நின்று பேசவே கூடாது. அப்படியே பேசினாலும் நான் மதி மேலே சந்தேகப்படுற மாதிரி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மகேஷை யோசிக்க வைக்கணும். அப்படி யோசிக்க வச்சாதான் அவர் தெளிவாக யோசிக்காமல் பாட்டப்படுவாப்பில். இந்த விஷயத்தை வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணுறதுனால அவர் பழைய மகேஷை ஆகாமல் பார்த்துக்கலாம். அப்படி ஆகாமல் பார்த்துக்கலான்னா அஞ்சலி கேட்குற கேள்வியெல்லாம் புத்திசாலித்தனமாக மதியாக இருந்து கேட்டானா நிச்சயம் எல்லாத்தையும் கொக்கி போட்டு வாங்க முடியும்னு சூப்பராக நம்ம துளசி வந்து திட்டம் போட்டு வச்சுருக்காங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து நம்ம லட்சுமி அம்மா வந்து தூங்காமல் எந்திரிக்கிறாங்க. துளசி இங்கேயும் அங்கேயும் வந்து போயிட்டு இருக்கிறத துளசி எப்படி இருந்தாலும் கண்டுபிடிச்சிருவாங்க தான் நினைக்கிறேன் அப்படின்னு மகேஷும் வந்து யோசிச்சுட்டு அப்படியே கேஷுவலாக ரூமை விட்டு வெளியே வராங்க. மதி தூங்கினதுக்கு அப்புறமேட்டுக்கு ரூமை விட்டு போனோன்னே நல்லாவே தெரியுது நம்ம மதிக்கு, இன்னமும் இவன் திருந்த மாட்டானா, இவனோட ஆக்டிவிட்டியை எப்படி தான் மாற்றுறது, இதுக்கு பின்னாடி நீ தான் இருக்கன்னு நான் கண்டுபிடிச்சேன்னு வச்சுக்கேடா, உன்னை நான் சும்மா விட மாட்டேன், அப்போ தான் இந்த உண்மையான அஞ்சலியோட முகத்தை நீ பார்ப்பேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க நம்ம அஞ்சலி. துளசி இப்போ என்ன மாதிரி யோசனையில் இங்கே இருக்காங்க, இல்லாட்டி அவங்க ஏதாவது கண்டுபிடிக்கணும்னு இங்கே தங்குறாங்களா, ஒன்றும் புரியலன்னு மகேஷ் மட்டும் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, என்னம்மா நீ இப்படி பாட்டமாக வந்து யோசிச்சுட்டு இருக்க, எல்லாம் நம்ம அஞ்சலியை பற்றி தான் அப்படின்னு சொல்லும்போது கேஷுவலாக வந்து மகேஷ் வந்து ஒட்டு கேட்குறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து கீழே இருக்கிற நிழலை வந்து நல்லாவே நோட் பண்ணுறாங்க நம்ம துளசி. இதே இவனுக்கு வேலையாக போச்சு, இவனை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உன்னை பாட்டை பாட வைக்கிறேன். அம்மா அஞ்சலியெல்லாம் பார்த்தா எனக்கு அஞ்சலி மாதிரியே தெரியலம்மா அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற, அஞ்சலி மாதிரியே தெரியலையா? ஆமாம், என்னமோ மறந்துருச்சுங்கிறாங்க, ஒரு வாரம் கழித்து ஞாபகம் வருங்கிறாங்க, எனக்கு ஒன்றும் புரியல, அதான் பாட்டமாக இருக்குது. நாளைக்கு வேணால் நம்ம வெளியில் போயிட்டு விசாரிச்சுட்டு வந்துடுவோமா? ஆமாம், மகேஷ் ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறாருன்னு எனக்கு தெரியுது அப்படின்னு மகேஷை மேலும் வந்து பாட்டப்பட வைக்கிறதுக்கு நம்ம துளசி அல்டிமேட்டாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னடா இது, இவங்களை சமாளிக்கவே முடியாது போல இருக்கே. நம்ம முருகனையும் ரேவதி அப்புறம் லட்சுமி அம்மாவை கூட சமாளிச்சிடலாம். துளசியெல்லாம் வாய்ப்பே இல்லை. என்னத்த சொல்கிறது, அஞ்சலி மாதிரி இவங்களும் பல மடங்கு கெட்டிக்காரங்களாக இருக்காங்க. மேலே போனால் அவள் சாப்பாடு சாப்பாடுன்னு பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கா. கீழே இறங்கி வந்தால் இவங்க இப்படியெல்லாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. மகேஷ் ஏதோ ஒரு சாமானை தட்டி விட்டுட்டாங்க. அம்மா வெளியில் யாரோ இருக்காங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறக்கிறப்ப மகேஷ் கரெக்டாக அந்த பொருள் கீழே இருக்கட்டும்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து ஓடி போகிறாங்க. அந்த இடத்துல இல்லைம்மா யாரோ இங்கே நின்ன மாதிரி தான் இருக்குன்னு யோசித்து வேறு லெவலில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம துளசி. ரூம்குள்ளே சட்டு சட்டுன்னு வந்துடலான்னு சொல்லிட்டு கதவை திறந்து பார்த்தா லைட்டை போட்டுட்டு நம்ம மதி இருக்காங்க. எங்கேயா போனேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்ன இவ கீழே வந்து பார்த்தா அவங்க அக்கா நிற்கிறாங்க, இங்கே வந்து பார்த்தா இவ நிற்கிறா, எனக்கு தெரிஞ்சே ஆகணும், எங்கே போயிட்டு வந்த அப்படின்னு சொல்லும்போது இல்லை நான் சும்மா தான் கேஷுவலாக நடந்து போயிட்டு வந்தேன், உன்னை பற்றி அவங்க என்னென்னலாம் பேசுகிறாங்கன்னு சொல்லி யோசிக்க தான் வந்தேன், நீ பண்ணுற பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் அவங்க கண்டுபிடிக்கிறாங்க.